Hi friends, welcome to Jaya's Garden. அன்னைக்கு வந்து நான் வந்து அந்தமான் நொச்சி வச்சுட்டு போனேன். அவங்க எல்லாருக்குமே தெரியும்ல. அதை வச்சுட்டு போனால் எல்லாரும் இது என்ன பூ, இது என்ன பூ, ரொம்ப அழகாக இருக்குதே அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. பிள்ளைங்கள்லேருந்து ஹொலிக்லேருந்து எல்லாருமே அது என்ன பூ அப்படின்னு கேட்டாங்க. உடனே அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் பிச்சு பிச்சு எல்லாருக்கும் கையில் கொடுத்துட்டு ஸ்மெல் பண்ணி பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் விதைகளும் கேட்டிருக்காங்க. ஸோ விதை ரெடி ஆகட்டும் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேங்க. அதனால் இப்படிலாம் கேட்டால் பெண்களுக்கு கேட்க வாங்க வேணும். அதனால் இன்றைக்கும் நான் மேலே வந்துட்டேன். ஸோ இது இந்த சாரீ வந்து ப்ளூ வித் ஒரு வெந்தய கலர், அந்த அதுக்கு வந்து இந்த என்ன சொல்கிறது மெக்சிகன் ஸ்பின்னா, சாரி ஐயோ ஸ்பின்னாச்சுன்ட்டேன். அது என்ன சன்ஃப்ளவர், அது என்ன சன்ஃப்ளவர் பண்ணுறது பெரும்பாடு. மேட்சாக இருக்கா? இதை நான் தலையில் வைக்க போகிறேன். ரெண்டு பேராசை ரெண்டு பறிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அந்தமான் நொச்சி இதுக்கு மேலே அப்படியே தூக்கிட்டு இருக்கிற மாதிரி வைக்க போகிறேன். இது நிறைய நல்லா பூத்துருக்கு. இங்கே பாருங்க, நல்லா இருக்கா? வந்துரு வந்துரு வந்துரு. ஆ, எப்படி வைக்க போகிறேன் அப்படின்னா இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி வைக்க போகிறேன். வச்சுட்டு உங்ககிட்ட காமிக்கவா? நான் வச்சுட்டேன், ஆனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியலையே. இந்த இருக்கா, நல்லா இருக்கா? இது வந்து ஸ்மெல் ஈவினிங் வரைக்கும் தாங்குது. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எடுத்து போடும்போதும் ஸ்மெல் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் நல்லா இல்லை அந்த ஸ்மெல்லு. மற்றபடி இங்கே பாருங்கள், மேட்சாக இருக்கா? அப்படியே ஸ்கூல் பக்கத்தில் போன உடனே ஒரு பிச்சிப்பூ ஒருத்தர்கிட்ட ரெகுலர், அதையும் வச்சிட்டோன்னா சூப்பராயிரும். ஓகே, இதை காமிக்கலான்னு எனக்கு தோணுச்சு. நான் இப்போ டெய்லியுமே அந்தமான் வச்சு பறித்து வச்சுட்டு போகிறேங்க தலையில். உங்கள் வீட்டில் இருக்குதான்னு சொல்லுங்கள். ஆனால் இல்லை ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் அதுக்கு விதைகளுக்கு விட்டுருவேன். விதைகள் வந்திருக்கு, ஒரு ஒரு ரெண்டு கிளைகளில் விதைகள் இருக்குது. ஸோ அதை நான் டச் பண்ணலை, ம மற்ற எல்லாத்துலேயும் தான் பூ பறிச்சிட்ருக்கேன். ஸோ வந்த உடனே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஓகே, பாய். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.